ஆன்மீக வாழ்க்கை வாழ உங்களுக்கு தூண்டுதல் ஏற்படுத்தியது எது?
நான் ஞானத்திற்கு வந்தபோது நான் ஒரு ஆசிரியராக இருந்தேன். கட்டுப்பாட்டில் இல்லாமல் சுதந்திரமாக இருப்பது எனக்கு தூண்டுகோலாக இருந்தது. எனக்கு கட்டுப்பாடு இல்லாமல் சுதந்திரமாக இருக்கும் வாழ்க்கை பிடித்திருந்தது. அது என்னவென்றால், என்னுடைய வாழ்க்கையை நானே தீர்மானிக்க வேண்டும். மற்றொருவர் சொல்லி அதற்கு கீழ் இருப்பது எனக்கு பிடிக்கவில்லை. லௌகிக்க வாழ்க்கையில் உள்ள அந்த சுதந்திரம் என்னை இந்த ஆன்மீக வாழ்க்கையில் ஈடுபட செய்தது. இரண்டாவதாக, எனக்குள் ஒரு சுபாவம் உண்டு, அல்லது என்னுடைய ஒரு இயல்பு. எனக்கு அதிகமாக படிப்பது பிடிக்கும். பாபாவின் ஞானத்தில் இருக்கும் இந்த விஷயம் முரளி எனக்கு மிகவும் பிடித்தது. ஏனென்றால் இது மிகவும் எளிதானது. மற்ற வேதங்களோடு ஒப்பிடும்போது இது மிகவும் எளிமையானது. அவற்றில் மந்திரங்களை ஞாபகம் வைக்க வேண்டும், ஸ்லோகங்களை ஞாபகம் வைக்க வேண்டும். பாபாவின் ஞானம் மிகவும் எளிமையானது. இது ஒன்று. இரண்டாவது, புரிவதற்கு மிகவும் ஈஸியாக இருக்கின்றது. நம்பர் 3, நடைமுறையில் நடைமுறைக்கு ஒத்தாக இருக்கின்றது. நான் எப்போதுமே எளிமையாகவும் நடைமுறைக்கு உகந்ததாகவும் இருக்கும் ஞானத்தை தான் விரும்புவேன் மற்றும் அது வாழ்க்கையில் கடைபிடிப்பதற்கு எளிமையாக உள்ளது.
கர்மா என்பதை பற்றிய உங்களது கருத்து என்ன?
முதலில் எல்லோரையும் போல் நானும் கர்மா என்ற வார்த்தையை தவறாக புரிந்து கொள்பவர்களைப் போல்தான் இருந்தேன். கர்மா என்றால் கஷ்டம், சரிதானே? கர்மா என்பது நீங்கள் ஒரு நல்ல, இதைவிட நல்ல நிலையில் இருக்க வேண்டியது. ஆனால் ராஜயோக ஞானத்திற்கு வந்த பிறகு எனக்கு கர்மாவை பற்றி ஒரு தெளிவான கருத்து கிடைத்தது. என்னவென்றால், நமக்கு தானாகவே தெரியும் கர்மா என்பதற்கு அர்த்தம் செயல். ஆனால் கேள்வி என்னவென்றால், நாம் நல்ல செயல்களை எவ்வாறு செய்வது? நிறைய பேர் கூறுவார்கள், நாம் நல்ல செயல்களை செய்ய வேண்டும், நல்ல செயல்களை செய்ய வேண்டும் என்று. ஆனால் கேள்வி என்பது, நாம் எவ்வாறு நல்ல செயல்களை செய்வது மற்றும் அந்த நல்ல செயல்களை எவ்வாறு தக்க வைத்துக் கொள்வது? இதற்கான பதில்கள் மற்றும் கர்மாவை பற்றி ராஜயோக ஞானத்தில் எனக்கு மிக நன்றாக தெரிந்தது. அதனால் ராஜயோக தியானம் நல்ல செயல்களை செய்வதற்கு மட்டும் கற்றுக் கொடுக்கவில்லை, எதிர்மறையான செயல்களில் இருந்து தவிர்ப்பது எவ்வாறு என்பதையும் கற்றுக் கொடுக்கின்றது. ராஜயோக தியானம் மிகவும் முக்கியமானது. இது மனதிற்குள் செல்கின்றது, மனதிற்குள் மிக ஆழமாக செல்கின்றது மற்றும் ஆத்மாவிற்குள். ஏனென்றால் நான் இதை முக்கியமாக கருதுகின்றேன். நான் செயல்களை பற்றி பேசும்போது சில நேரங்களில் வெளிப்படையாக நமக்கு தெரியும், நாம் கூறுகின்றோம், நாம் நல்லதையே பேச வேண்டும், நல்லதையே செய்ய வேண்டும். ஆனால் கேள்வி என்பது நல்ல செயல்களை செய்வதற்கு பின்னால், நல்லவற்றை பேசுவதற்கு பின்னால் உள்ளார்ந்த ஒன்று. அதைத்தான் பிரம்மா குமாரிகளினுடைய ராஜயோக தியானம் கற்றுக் கொடுக்கின்றது என்று நான் கருதுகின்றேன். அதாவது நல்ல கர்மங்களின் மூல காரணம் அல்லது கெட்ட கர்மங்களின் மூல காரணம் நம்முடைய ஆத்மாவிற்கு நேராக செல்கின்றது, நம் மனதிற்குள் செல்கின்றது. இதை பற்றி பல போதனைகள் கவனம் கொடுப்பதில்லை என்று நான் கருதுகின்றேன். மற்றும் பிரம்மா குமாரிகளின் ராஜயோக தியானம் கர்மங்களின் ஆழமான விஷயத்தில் கவனம் வைக்கின்றது.
வெளியில் உள்ள உணவுகளை விட வீட்டில் தயாரிக்கும் உணவுகள் எவ்வாறு நன்மை பயக்குகின்றன?
நல்லது, நான் இங்கு வருவதற்கு முன்னால் வெஜிடேரியனாக இருக்கவில்லை. நான் அசைவம் சாப்பிடுபவனாக இருந்தேன். ஆனால் நான் அதிக அளவு மாமிசம் சாப்பிடுபவராக இல்லை. ஆனால் நான் ராஜயோகத்திற்கு வந்த பின்னால் என்னுடைய தியானத்திற்கு நான் நன்றாக ஈடுபட வேண்டும் என்றால் மற்றும் எனக்கு ஒரு தெளிவான மனம் மற்றும் ஒரு தெளிவான புத்தி இருக்க வேண்டும் என்றால் நான் நினைக்கின்றேன் உணவு என்பது அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. நான் அதை சோதித்து பார்த்திருக்கின்றேன், நான் அதை முயற்சித்திருக்கின்றேன். நான் அதை வெஜிடேரியன் ஆவதற்கு முன்னால் அதை நான் முயன்று பார்த்திருக்கின்றேன். ஓகே, நான் வெஜிடேரியனான உணவு சாப்பிடுவதற்கு முன்னால் நான் அசைவ உணவு சாப்பிடுபவனாக தான் இருந்தேன். அசைவ உணவு சாப்பிடும்போது தியானத்தில் பலன் அதிக அளவு இல்லை. பிறகு நான் மற்ற வெஜிடேரியன் உணவை முயன்று பார்த்தேன். சைவம் சாப்பிட்டு தியானம் செய்யும் போது என்னுடைய பலன் மிக அளவில் மாற்றமாக இருந்தது, மிகப்பெரிய மாற்றமாக இருந்தது. என்னுடைய அனுபவத்தில் நான் அதை கண்டேன். உணவு வீட்டில் சமைக்கும் உணவு பற்றி நான் இங்கு மிக முக்கியமாக ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொள்கின்றேன். நான் இதை என்னுடைய மாணவர்களுக்கும் எங்களுடைய நாட்டில் கூறுவது உண்டு. நான் எங்கு சென்றாலும் இதை பற்றி கூறுவேன். முன்பு ஒரு காலத்தில் குடும்பங்கள் ஒற்றுமையாக இருந்தன. அப்படித்தானே விரிவான குடும்பமாக இருந்தன. பல வருடங்களுக்கு முன்னால் குடும்பங்கள் மிகவும் ஒற்றுமையாக, மிகவும் அன்பாக, மிக எளிமையாக, ஏனென்றால் தாய்மார்கள் உணவை சமைப்பார்கள், மிகவும் அன்போடு தாய்மார்கள் உணவை சமைப்பார்கள். அப்போ மிகவும் அதிக அன்பு மற்றும் குடும்பத்தினுடைய உறுப்பினர்கள், அந்த உணவை சாப்பிடும் குடும்பத்தின் உறுப்பினர்கள் அனைவருமோ கணவன்மார்கள், உடன் பிறந்தவர்கள் அல்லது குழந்தைகள், அவர்களுக்கிடையே ஒருவருக்கொருவர் உள்ள உறவு மிக நன்றாக இருந்தது. அதனால்தான் வீட்டில் தயாரிக்கும் உணவு என்பது நம் வீட்டில் உள்ள நல்லிணக்கத்தில் அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தியது. உறவுகளில் நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தியது. குடும்பத்தினருக்கு உறுப்பினர்களுக்கிடையே நல்ல உறவை ஏற்படுத்தியது. ஆனால் இப்பொழுதெல்லாம் இந்தியாவில் மட்டுமல்ல, உலக அளவில் எல்லா இடங்களிலுமே இப்போது மனிதர்கள் வெளியே உள்ள உணவை, தயாரிக்கும் உணவை அதிகமாக சார்ந்திருக்கின்றார்கள். வெளி உணவை விடுதியில் மற்றும் கடைகளில் பலவிதமான கடைகளுடைய பெயர்களை கூறலாம். நாங்கள் எப்பொழுதுமே சைன மொழியில் கூறுவோம், அதாவது கடவுளுக்கு அடுத்ததாக உணவு என்று மனிதர்கள் கடவுளை வணங்குகின்றார்கள். ஆனால் இப்போது மனிதர்கள் உணவையும் அதிகமாக விரும்புகின்றார்கள், வணங்குகின்றார்கள். ஆனால் வெளியே தயாரிக்கும் உணவு என்பது என்னவென்று தெரியாமல் அது சுத்தமாக இருக்காது, சுகாதாரமாக நிச்சயமாக இருக்க முடியாது. ஆனால் முக்கியமாக நான் பிரம்மா குமாரிகளுக்கு வந்த பிறகு ராஜயோக கல்வியில் உணவிற்கு நல்ல வைப்ரேஷன்ஸ் மற்றும் உணர்வுகள் உள்ளது. உணர்வுகள் உள்ள அந்த வைப்ரேஷன்ஸ் நிச்சயமாக நம் மனதில் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. நல்ல உணவை எடுத்துக்கொள்ளும் போது நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கின்றது. ஆனால் நம்மில் சிலருக்கு மட்டுமே புரிதல் இருக்கின்றது. அதாவது மனமும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று, நம்முடைய ஆத்மா ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். நம்முடைய மனம் மற்றும் ஆத்மா ஆரோக்கியமாக இருப்பதற்கு சைவ உணவு முக்கியத்துவமாகும். நம்முடைய மனநிலையில் பாதிப்பு ஏற்படுத்துகின்றது. நம்முடைய மனநிலையில் பாதிக்கப்படும் போது நம்முடைய செயல்கள் பாதிக்கப்படுகின்றது.
ராஜயோக தியானத்தை எத்தனை வருடங்களாக பயிற்சி செய்கிறீர்கள்?
நான் 1984ஆம் ஆண்டு இறுதியில் வந்தேன். அப்படி பார்க்கும்போது நான் கருதுகின்றேன், 40 வருடங்களாக இந்த ராஜயோக தியான பயிற்சியை நான் தொடர்ந்து செய்து கொண்டு வந்துள்ளேன்.
ஆன்மீகத்தை பற்றிய தங்களது கருத்து என்ன?
ஆன்மீகம் என்பது ஒரு மனிதனை மனிதனாக்குகின்றது என்று நான் கருதுகின்றேன். ஒரு நல்ல கருணை உள்ள மனிதனாக ஆக்குகின்றது, நல்ல புரிதல் உள்ள மனிதனாக ஆக்குகின்றது, மற்றவர்களோடு நல்ல உறவை ஏற்படுத்துவது. மற்றும் ஆன்மீகம் என்பதன் அர்த்தம் தங்களுடைய உடலை சார்ந்து இருப்பதும் அல்லாமல், உடலை கவனித்துக் கொள்வது மட்டுமல்லாமல் நம்முடைய சுயத்தை கவனித்துக் கொள்ள செய்வது ஆன்மீகம் என்று கருதுகின்றேன். நான் எப்போதும் சுய கவனம் என்பதை பற்றி பேசுகின்றோம். தன்னை கவனித்துக் கொண்டால் மற்றவர்களையும் கவனித்துக் கொள்ள முடியும். சில நேரங்களில் பிரம்மா குமாரிகளில் நாம் சுய மாற்றம் என்ற வார்த்தையை உபயோகிக்கின்றோம். சுய மாற்றமே உலக மாற்றம் என்று கூறுகின்றோம். நாம் மற்றவர்களை மாற்ற முடியாது, அது பரவாயில்லை. ஆனால் இறுதியாக தாமாகவே மாறுவார்கள். உங்களிடம் உள்ள நல்ல மாற்றத்தை மனிதர்கள் பார்த்து அவர்களும் மாறுவார்கள். அதனால் ஆன்மீகத்தின் தத்துவம் என்பது பிரம்மா குமார்களிடமிருந்து அவர்கள் கற்றுக்கொள்வது சுய மாற்றம் என்பது உலக மாற்றத்திற்கு வழிவகுக்கும்.
பிரம்மா குமாரிகளிடம் தங்களுக்கு பிடித்தது என்ன?
இதுவரை நமக்கு பிடித்தது தியானம் என்பதில் இரண்டு விஷயங்கள் இருக்கின்றன. நானும் ஒரு ஆசிரியர், பிரம்மா குமாரிகள் ஞானத்தை கற்பிக்கும் ஆசிரியராக இருக்கின்றேன். மனிதர்களுக்கு இரண்டு விஷயங்கள் பிடிக்கின்றது என்று நான் கருதுகின்றேன். இந்தியாவில் மட்டுமல்ல, உலகில் உள்ள அனைத்து சென்டர்களுக்கும் அவர் வரும்பொழுது அந்த அதிர்வலைகள் மிக நன்றாக இருப்பதாக உணர்கின்றார்கள். மற்றும் மனிதர்கள் அவர்களுக்குள்ளே பிரச்சனைகள் இருக்கின்றது. அவர்கள் சிறிது நேரம் அமர்ந்து இருக்கும்போது நம்மால் பார்க்க முடிகின்றது, அவர்கள் மிகவும் அமைதி அடைகின்றார்கள். முதலாவதாக எனக்கு பிடித்தது அந்த வாயு மண்டலம். நிலையங்களில் உள்ள சென்டர்களில் உள்ள வாயு மண்டலம், நிலையங்களில் உள்ள வாயு மண்டலம் ஆன்மீக வாயு மண்டலமாக இருக்கின்றது. ஒரு ஸ்தூலமான ஏர் கண்டிஷன் இருக்கும் பொழுது நன்றாக சிந்திக்க முடிகின்றது, திட்டமிட முடிகின்றது. அதுபோல்தான் தியானத்திலும். அதனால் முதல் விஷயம் வைப்ரேஷன்ஸ். நாம் உருவாக்கும் அதிர்வலைகள் மிக நல்ல அதிர்வலையாக இருக்க வேண்டும். நம்முடைய வேலை பார்க்கும் இடம், நம்முடைய வீடு, நம்முடைய அறை என கருதுகின்றோம். சில மனிதர்களுக்கு உறக்கமின்மை என்ற நோய் இருக்கும். நல்ல அதிர்வலை உருவாக்கும் போது நம்முடைய வீட்டில் அவர்கள் நன்றாக உறங்க முடியும் என்பது இரண்டாவது விஷயம். காலை வகுப்புகள் மற்றும் முரளி வகுப்புகள். இந்த முரளி வகுப்புகள் நமக்கு மிகவும் சக்திசாலி ஆக்குகின்றது. இந்த வகுப்புகளில் உண்மையான அடிப்படையான மாற்றம் ஏற்படுகின்றது. நம்முடைய அடிப்படை அடித்தளம், மாற்றத்திற்கான அடித்தளம் தான். நிறைய மனிதர்களிடம் பார்த்திருக்கின்றேன். மது அருந்துபவர்கள், புகைப்பிடிப்பவர்கள், போதைப் பொருளுக்கு அடிமையாக இருப்பவர்கள், பல வருடங்களாக போதைப் பொருளுக்கு அடிமையாக இருப்பவர்கள் ஆகிய பலர் இந்த ராஜயோக தியானம், பிரம்மகுமார் ராஜயோக தியானத்திற்கு வரும்போது உடனடியாக மாற்றம் ஏற்படுவதை நீங்கள் பார்க்க முடியும். அதனால் இந்த ஞானம் நேரடியாக ஆத்மாவின் இதயத்திற்கு செல்கின்றது. ஆத்மாவிற்கு சென்று இந்த ஞானம் என்பது பழக்கங்களை மாற்றி அமைக்கின்றது. அதனால் எனக்கு பிரம்மகுமார்கள் இந்த ஞானம் மற்றும் அங்குள்ள வாயுமண்டலம் நிச்சயமாக மிகவும் பிடித்தமானது.
அமைதி சக்தி என்பது எப்படி உதவுகிறது?
நல்லது. நான் பிரம்மா குமாரிடமிருந்து அமைதி சக்தியை பற்றி கற்றுக்கொண்ட போது ஸ்தூலமான அமைதி மட்டுமல்ல, மிக முக்கியமான விஷயங்கள் என்ன என்றால் மனதினுடைய அமைதி. ஏனென்றால் நீங்கள் ஸ்தூலமான அமைதியை பின்பற்றலாம், ஆனால் ஆத்மாவிற்குள் மிக ஆழமான உள்ளார்ந்த அமைதி இன்னும் கொதித்துக் கொண்டிருக்கும். திருப்தி அடையாமல் இருக்கும் மலோகல் ஆசைகள் என்பது இருக்கும். அதனால் அது உண்மையான அமைதி அல்ல. உண்மையான அமைதி என்பது பிரம்மா குமார்கள் நான் பயிற்சி செய்திருக்கின்றேன். அது இரண்டு விதமான அமைதி. ஸ்தூலமான அமைதி மிக அதிக அளவில் உதவி செய்கின்றது. ஆனால் மிக முக்கியமானது மனதின் உள்ளார்ந்த அமைதி. உள்ளார்ந்த அமைதிக்கு நமக்கு இரண்டு விஷயங்கள் தேவையாக இருக்கின்றது. தியானம் என்பது நமக்கு தேவை, ஞானமும் தேவை. தியானம் மற்றும் ஞானம், பிரம்மா குமாரிடமிருந்து கற்றுக் கொடுக்கும் தியானம் மற்றும் ஞானம், ராஜயோக தியானம் நமக்கு மிகவும் நமக்குள் உள்ளார்ந்த அமைதியை ஏற்படுத்திக் கொள்ள நமக்கு மிகவும் உதவி செய்கின்றது.
Om Shanti.